வணக்கம். சினி சினி மினி மினி இந்த நிகழ்ச்சியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சம்மந்தப்பட்ட ஒரு அருமையான விஷயத்தை சொல்கிறேன். சிவாஜி கணேசன் சம்மந்தப்பட்டு மட்டும் இல்லை, இது கவியரசு கண்ணதாசன் சம்மந்தப்பட்டு, பி.எஸ்.வீரப்பா சம்மந்தப்பட்டு, இது பல பேர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இதில் என்ன அப்படின்னா, உங்களுக்கே நல்லா தெரியுமில்ல, ஆலயமணி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து 100 நாட்கள் ஓடிய படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று மக்களுடைய உள்ளங்களில் காலத்தை கடந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திரைப்படம். இந்த திரைப்படம் 1962ஆம் ஆண்டு திரைக்கு வந்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கதாநாயகன். இன்னொரு கதாநாயகனாக இதில் நடித்தவர் எஸ்.எஸ். ராஜேந்திரன். கதாநாயகியாக நடித்தவர் சரோஜா தேவி. இது முக்கோண காதல் கதை அப்படி வச்சுக்கோங்க. அது எஸ்.எஸ். ராஜேந்திரன் காதலிக்கக்கூடிய சரோஜா தேவி சிவாஜி கணேசனுக்கு மனைவியாக ஆகிவிடுகிறார். அப்படி வந்த பிறகு என்ன நடக்கிறது அப்படின்றதான் அந்த படத்தினுடைய கதை கரு இதுதான். மிகப்பெரிய அளவில் மக்கள் இரு கரம் நீட்டி வரவேற்ற திரைப்படம் ஆலயமணி. இந்த படத்தை தயாரித்தவர் பி.எஸ்.வீரப்பா. PSV pictures அப்படின்ற பேனரில் நடிகர் பி.எஸ். வீரப்பாவே சொந்தத்தில் இந்த படத்தை தயாரித்தார். இந்த படத்தினுடைய இயக்குனர் அருமையான திரைப்படங்களை இயக்கக்கூடிய, பல வெற்றி படங்களை இயக்கிய நல்ல இயக்குனரான கே. சங்கர். அவர் தான் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் அப்படி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆலயமணி அப்படின்னாலே பல விஷயங்கள் உங்கள் ஞாபகத்தில் வரும். அப்படியே கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா அந்த பாட்டு அப்படியே ஞாபகத்தில் வரும். பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓரிரே, அந்த பாட்டு ஞாபகத்தில் வரும். அப்படியே அப்படியே நினச்சி பார்த்தா இதில் வந்து கண்ணான கண்ணனுக்கு அவசரமா அந்த பாட்டு ஞாபகத்தில் வரும். அப்படியே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் எந்த அளவிற்கு ஆழமாக நடித்திருந்தார் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படியே ஆலயமணி திரைப்படம் அப்படின்னாலே அப்படியே உங்களால் நினச்சி பார்க்க முடியுமா? அப்படியே ஒரு நினச்சி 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 பார்க்க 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 அந்த படத்தினுடைய பாடல் காட்சிகள், அந்த உணர்ச்சிகளை கொட்டக்கூடிய அருமையான சென்டிமெண்ட் காட்சிகள், காதல் காட்சிகள், இது ஃபுல்லாக அப்படியே மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சரோஜாதேவி அப்படியே கண் முன்னாடி ரெண்டு பேரும் தோன்றிக்கிட்டே இருப்பாங்க. அதான் உண்மை. இதில் வந்து மிகப்பெரிய விஷயம், இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் மிகப்பெரிய சட்டி சுட்டதடா கையை விட்டதடா அப்படின்னு ஒரு பாடல் இருக்குல்ல, ஆலயமணின்னு நினச்சாலே உங்களுக்கு அந்த பாட்டு தான் ஞாபகத்தில் வரும் ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகு தான் இப்போ நான் சொன்ன மற்ற பாடல்கள். சட்டி சுட்டதாடா கையை விட்டதாடா, சூப்பர் ஹிட் சாங் இல்லையா? சிவாஜி சார் வந்து அதில் வந்து அந்த பாடல் காட்சிகள் எப்படி அந்த ஊன்றுகோலை ஊன்றியவாறு அந்த பாடலை பாடிக்கொண்டு டி.எம். சவுந்தரராஜனுடைய அற்புதமான அந்த குரலுக்கு பொருத்தமாக வாயசைத்து சிவாஜி தன் நடிப்பை வெளிப்படுத்தி அந்த கதாபாத்திரத்திற்கு உயிர் தந்தார் அப்படின்றதெல்லாம் தெரியும் இல்லையா? அந்த பாடலை எழுதியவர் கவியரசு கண்ணதாசன். அந்த பாடலுக்கு, இந்த திரைப்படத்துக்கு இசையமைத்தவர் மெல்லிசை மன்னர் MS Viswanathan. இந்த பாடலுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது, அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன மேட்டர்னா, மற்ற பாடல்லாம் எழுதியாச்சு, ஒளிப்பதிவு ஆயிடுச்சு, அதெல்லாம் ரைட்டு. இது உச்சக்கட்ட காட்சி இல்லையா, கிளைமேக்ஸில் வர பாட்டு இல்லையா அது. இந்த பாடல் எழுதப்பட வேண்டும், ஒளிப்பதிவு செய்யப்பட வேண்டும். 20 நாட்கள் ஆயும் பொருத்தமான வரிகள் கிடைக்கவில்லை, பாடல் ஒளிப்பதிவு செய்யப்படவில்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கால்ஷீட் கொடுத்துட்டாரு, ஷூட்டிங் நடக்கணும். ஷூட்டிங் நடக்குதுன்னா பாட்டே இல்லாமல் எப்படி போய் ஷூட் பண்ணுறது? பாடல் காட்சியை படமாக்கணும். படமாக்கணும், ஒளிப்பதிவு செஞ்சால் தானே பாடல் காட்சி ரெடியாகும், சிவாஜி வாயசைச்சு நடிக்க முடியும். பாடலே இன்னும் ரெடி ஆகலையே. PS Veerappa பொறுத்து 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 பார்த்தாரு. 20 நாள் பொறுத்து பார்த்தாரு. கவியரசு கண்ணதாசன் இருந்து பாடல் வரிகள் வந்து சேரலை. ஒரு நாள் நேராக கவியரசு கண்ணதாசனுடைய அலுவலகத்துக்கே நேரடியாக PS Veerappa போயிட்டார். வேகமாக ஆவேசமாக PS வீரப்பாவே அவருடைய லுக்கு இதெல்லாம் மனசோட கற்பனை பண்ணி பார்த்துங்க. அப்படியே ஒரு கோபத்தோட கண்ணதாசனை தேடி அவர் போயிருந்தாருன்னா எப்படி அப்படின்றத யோசிச்சு பாருங்க. நேராக போனார், கண்ணதாசன் அங்கே இருந்தார். போன உடனே PS Veerappa சொன்னார், இந்த பாட்டுக்காக 20 நாள் காத்திருக்கேன், இன்னும் பாடல் ரெடி ஆகலை, ஷூட் பண்ணுற நாள் நெருங்கிருச்சு, பாடல் ஒளிப்பதிவு செஞ்சால் தானே ஷூட் பண்ண முடியும், அதனால் ஒரு பாடலை எழுதி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன முறை இருக்குல்ல, அப்படியே சும்மா எதுக்கு இதை போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்குங்க, சும்மா சட்டி சுற்றுச்சு கையை விட்டுருச்சு அப்படின்னு எனக்காவது எழுதி கொடுங்க அப்படின்னு கண்ணதாசனை பார்த்து சட்டி சுற்றுச்சு கையை விட்டுருச்சு அப்படின்னு எனக்காவது எழுதி கொடுக்க வேண்டியதானே, இதை போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்ற மாதிரி என்னத்தையோ சொல்லிட்டாரு PS Veerappa. உடனே கவியரசு கண்ணதாசன் எழுதினார் இமிடியேட்டா, சட்டி சுட்டதாடா கையை விட்டதாடா. யோசித்து பாருங்க, PS Veerappa சொன்ன வரி அது. அவர் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை சொன்னார். அப்படி சட்டி சுட்டுருச்சு கையை விட்டுருச்சுன்னு எனத்தையா எழுதி கொடுக்க வேண்டியதானேன்னு. உடனே கண்ணதாசன் கவிஞர் இல்லையா, கவி பேரரசு எப்படி அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அப்படியே கவியரசு கண்ணதாசன் உடனடியாக அதில் வந்து எழுதினார். அந்த இடத்துல தான் வந்து சட்டி சுட்டதாடா கையை விட்டதாடா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த பாடல் பிறந்த கதை அப்படின்றது இல்லையா, பாடல் எந்த அளவுக்கு கவியரசு கண்ணதாசனுடைய ஆழமான வரிகளை கொண்டிருந்தன அப்படின்றது வேணாம். கண்ணதாசனுடைய எப்படிப்பட்ட ஆழமான வரிகள், அதை TM Soundararajan எந்த அளவுக்கு ஈடுபாட்டுடன் பாடியிருந்தால், அந்த பாடல் காட்சியை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கதாபாத்திரமாகவே மாறி எந்த அளவிற்கு தானே பாடுவதைப் போல வாயசைத்து நடித்து அந்த கதாபாத்திரத்திற்கு உயிர் தந்திருந்தார் அப்படின்றதெல்லாம் நமக்கே நல்லா தெரியும்ல. அதனால் யோசித்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய திரைப்படங்கள் அப்படின்னு வந்து ஒரு 20 மிகச்சிறந்த பாடல்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த 20 பாடல்கள் நிச்சயமாக சட்டி சுட்டதடா கையை விட்டதடான்ற பாட்டு கட்டாயம் வந்துடும். டெஃபினட்டாக சிவாஜி கணேசனுடைய சூப்பர் ஹிட் சாங்ஸில் ஒன்று அந்த சிவாஜி கணேசனுடைய மிகச்சிறந்த தத்துவ பாடல்கள், அதுமாதிரி கவியரசு கண்ணதாசனுடைய தத்துவ பாடல்கள், டிஎம் சவுந்தரராஜன் பாடிய தத்துவ பாடல்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆல்பத்துல எல்லாம் கட்டாயம் இருக்கும் அந்த பாட்டு, சட்டி சுட்டதடா கையை விட்டதடா. அப்போ சட்டி சுட்டதடா கையை விட்டதடான்ற அந்த ஆரம்ப வரிகள் இருக்குல்ல, பல்லவி அப்படின்றதுல அந்த ஆரம்ப வரிகள் பிறப்பதற்கு காரணமாக இருந்தவர் பி.எஸ்.வீரப்பா. பி.எஸ்.வீரப்பா பேச்சு நடையில் சொன்ன அந்த வார்த்தைகளை உள்வாங்கி கொண்டு அதையே பல்லவியாக எழுதி ஒரு மிகப்பெரிய சாதனையை கவியரசு கண்ணதாசன் செய்தார் அப்படின்றது. அதனால் இந்த சட்டி சுட்டதடா கையை விட்டதடா என்ற அந்த பாடலுக்கு பின்னால் இப்படிப்பட்ட ஒரு அருமையான சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.